මම වලව්වේ තමයි. මං ඉල්ලලා නෙමෙයි වලව්වේ ඉපදුනේ. මං වලව්වේ ඉපදුනා. නමුත්
காணிகளை விற்று வாழ்கின்றேன் என முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க தெரிவித்துள்ளார்.
பிரைம் குரூப் அறிமுகப்படுத்தும் இலங்கையின் முதலாவது நவீன வீட்டு அபார்ட்மெண்ட் நகரம் கிரிபத்கொடையில். அழையுங்கள் 0702 041 041.
முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு கடந்த கால ஆட்சியில் கோடிக்கணக்கான ரூபா ஒதுக்கப்பட்டதாக தகவல்கள் வெளியாகியிருந்த நிலையிலேயே சந்திரிகா பண்டாரநாயக்க இதனை தெரிவித்துள்ளார். தொடர்ந்து கருத்து வெளியிட்டுள்ள அவர்,
රදළ පැලැන්තියෙන් ඒගොල්ලන්ගේ ඉඩම් අක්කර දහස් ගණන් අපෙත් අක්කර 3000ක් රජයට දීලා.
தான் ஜனாதிபதி பதவியிலிருந்து ஓய்வு பெற்றுக் கொண்ட போது வங்கிக் கணக்கு மேலதிக பற்று நிலையில் காணப்பட்டது. இதுவரையில் காணிகளை விற்பனை செய்தே வாழ்க்கை நடத்துகின்றேன். அரசாங்கத்திடமிருந்து எனக்கு எதுவும் கிடைக்கப் பெறுவதில்லை. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச 9 ஆண்டுகளாக எனது ஓய்வூதியத்தை இடைநிறுத்தியிருந்தார். எம்மிடம் இருப்பதை ஏனையவர்களுக்கு வழங்கியுள்ளோமே தவிர யாருடைய பணத்திலும் நாம் உணவு உண்ணவில்லை. தனது பணியாளர்களுக்கு தாமே சம்பளம் கொடுப்பதாகவும் மின்சார கட்டணம், நீர் கட்டணம் என்பவற்றை தாமே செலுத்துவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதே நேரம் அரசாங்கத்தினால் தமக்கு வீடு ஒன்றும் 4 வாகனங்களும் வழங்கப்பட்டுள்ளதாகவும் தமக்கு ஓர் ஜீப்பும் காரும் பாதுகாப்பு உத்தியோகத்தர்களுக்கு 2 வாகனங்களும் வழங்கப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். இந்த வாகனங்களும் தேவை என்றால் அவற்றையும் எடுத்துக்கொள்ளட்டும் எனவும் பஸ்ஸில் பயணம் செய்வதை தாம் வெட்கமாக கருதவில்லை எனவும் சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க குறிப்பிட்டுள்ளார்.
කාර් හතරක් තියෙනවා. ඒවත් ඕනනම් ගත්තාවේ. පස්සේ කියන්න මට කිසි ලැජ්ජාවක් නෑ. මගේ වාහනේ කැඩුණොත්.